எங்கிருந்தோ வந்தாள் எழிலரசி ராதா ஆனால் பிரம்மச்சரியத்தின் காவலனான ரகு ராதாவை பார்த்ததும் ஏனோ நிலை கடுமாறினான் அவள் அன்பு கரங்கள் அவனது தேகத்தில் பட்டதும் அவன் துவண்டு விட்டான் மெய் மறந்து தன் இமைகளை மூடி இப்படி ஓர் இன்பம் இருக்கிறதா இவ்வையகத்தில் என்ற எண்ண அலைகளை சிக்கி தவித்தான் அன்பே என்றாள் வழக்கமா எல்லாரும் சொல்ற வாழ்ந்ததா

திடிந்து வீட்டுக்குள்ள வாங்க போற போதுல பரிதாபட்டு இடம் கொடுத்தா பாத்திரிக்கா கத்திரிக்கா கேக்குறிய என்ன சார் உங்க வெகுளைத்தன மாதிரி பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வெகுளை என்ன என்னார் மாதிரி நீ சொல்ற நான் ஒண்ணு வெகுளை இல்ல நான் ஒரு மாதிரியான அந்த ஒரு இது எனக்கு டம்பர் லூஸ் ஆயி போச்சு அப்புறம் நான் மொரடான் சரி சார் உங்க கூட எனக்கு எதுக்கு வம்பு இப்ப நான் எங்க தங்கணும் எங்க தங்கணும் உனக்கா புதுசா இங்க பெட்ரூம் கட்ட முடியாது இருக்கிறதே இந்த இடம் பாத்ரூம் அதுல படுக்க முடியாது ஹால் அதுல நான் படுத்திருக்கேன் இருக்கிறது கிச்சன் அதுதான் போறேன் உள்ள போய் படுத்து காலை சாதிக்க போ. சமையல் கட்டுக்குள்ள படுத்தா நல்லா இருக்குமா? ஐயோ நல்லா இருக்கும். நேத்து வச்சா பூண்டு குழம்பு அப்படியே இருக்கு. கம கமனு வாசன புடிச்சிட்டே படுத்துலாம். போ உள்ள. சரி சார். ஏதர் பயம் இல்லையே? பயம் ഒന്നுமில்ல. இங்க ராத்திரி 2 மணிக்கு 120 வயசு கிழவி ஊர்த்தியோட ஆறி வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் அதுக்கு ரொம்ப பதட்டிட்டேனா

விளையாட்டுக்கு சொன்னேன் தைரியம் அப்படின் எரியா

ீங்களா படம் எப்படி சொல்ல கொடுக்க ஒண்ணுமில்ல காலையில சொல்லாம கொள்ளாம போயிடுன்னு சொன்னீங்க உங்ககிட்ட சொல்லிட்டே போறேன் சார் அப்புறம் இதை காணோம் அத காணோன்னு ரிப்போர்ட் சரி சரி

எங்க அப்பா கதை ஒரு பெரிய கதை என்ன எங்க அப்பாவோட அம்மா அதாவது எங்க பாட்டிக்கு இவரு இல்லாம பால் கொண்டு வந்துருக்க எழுதிருங்க பால் காரர் வந்திருக்காரு கொஞ்சம் எழுந்திருக்கீங்களா என்னங்க உங்களை தானே

நீ ஒண்ணு சொல்லாம போறது நல்லதா போச்சு அவன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது கை திருச்சுக்கிட்டு இருப்பான் ஐயோ பெரியவர்கிட்ட சொல்லிட்டாங்க நான் என்ன செய்வேன் நான் என்ன செய்வேன் யாருங்க அந்த பெரியவர் சின்ன பிள்ளைகள் என்னை எடுத்து வளர்த்தவர் அவருக்கு முன்னாடி நின்னு கூட நான் பேச மாட்டேன் நான் என்ன பதில் சொல்ல போறேன் எப்படி சமாளிக்க போறேன் சொன்னா ரொம்ப கோபமா இருக்கீங்களா ஆமா ஒண்ணு செய்யுங்களேன் என்ன அந்த பெரியவர் வந்ததும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அநாத ரயில் தவறி இங்க வந்துட்டா அவருக்கு நம்ப மாட்டாரே நம்ப மாட்டாரே அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா சின்ன பிள்ளைல இருந்து எனக்கு தான் விளையாண்டுகிட்டே இருப்பா நான் தான் அவள தூக்கி வச்சிருப்பேன் அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு என் உயிரை வாங்குறாரு அதுக்கு பயந்துகிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் நான் போன வருஷம் லீவுல போகும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் போய் சொல்லிருக்கேன் ஏன்டா அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு வரலன்னு கேட்டாள் தாலி கட்டின உடனே என் பொண்டாட்டிக்கு எனக்கு தகராறு வந்துருச்சு அதனால ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டேன் போய் சொல்லியிருக்கேன்